வணக்கம். புதுவை மற்றும் அதனை சுற்றியுள்ள பகுதிகளில் நடைபெற்ற பல்வேறு நிகழ்வுகளை விரிவாக காண்பதற்கு முன்பு தலைப்புச் செய்திகளை காண்போம். உடல் எடை குறைப்பு அறுவை சிகிச்சையின் போது இளைஞர் உயிரிழந்த விவகாரம், முதலமைச்சர் ரங்கசாமியிடம் பெற்றோர் மனு. 100 டிகிரியை தாண்டியது வெயில், மக்கள் நடமாட்டமின்றி வெறிச்சோடிய சாலைகள். புதுச்சேரி இயக்குனர் ரேசர் சதீஷ் இயக்கும் திரைப்படம் முதலமைச்சர் ரங்கசாமி தொடங்கி வைத்தார். இனி விரிவான செய்திகள். புதுச்சேரி அரசின் சுண்ணாம்பாறு படகு துறையில் கைகாக் பனானா படகுகள் அறிமுகம். குதூகலிக்கும் சுற்றுலா பயணிகள். கோடை வெயிலினால் சுற்றுலா பயணிகள் வரத்து குறைவு.
புதுச்சேரிக்கு வரும் சுற்றுலா பயணிகளை பெரிதும் ஈர்க்கும் இடமாக நோனாங்குப்பம் சுண்ணாம்பாறு படகு குழாம் உள்ளது. இங்குள்ள படகுகளில் பயணித்து பேரடைஸ் கடற்கரைக்கு சுற்றுலா பயணிகள் சென்று குளித்து மகிழ்கின்றனர். படகு குழாமில் சாதாரண நாட்களில் 500 முதல் 1000 பேரும், வார விடுமுறை நாட்களில் 3000 பேரும் வந்து செல்கின்றனர். கடும் வெயில் காரணமாக சுற்றுலா பயணிகள் வரத்து குறைவாக இருந்தது. வார விடுமுறை நாட்கள் மட்டுமே சுற்றுலா பயணிகளின் வருகை அதிக அளவில் இருந்தது. மேலும் கோடையையொட்டி சுற்றுலா பயணிகளை ஈர்க்கும் விதமாக அதிகாலை 5:30 மணி முதல் இந்த மாதம் முழுவதும் படகுத்துறை இயக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. மேலும் கயாக், பனானா படகுகள் அறிமுகப்படுத்தப்பட்டிருப்பது சுற்றுலா பயணிகளை மகிழ்ச்சிப்படுத்தியுள்ளது. வாழைப்பழம் போன்ற ரப்பர் படகில் பாதுகாப்பு கவசத்துடன் பயணிகள் உட்கார்ந்து கொள்ள, முன்னால் என்ஜின் படகு இழுத்து செல்ல த்ரில்லிங் அனுபவத்தை பெற்றதாக பயணிகள் தெரிவிக்கின்றனர். இது மட்டுமல்லாது வலை கிரிக்கெட், வீடியோ கேம் என விளையாட்டுப் போட்டிகளும் படகுத்துறை சார்பில் அமைக்கப்பட்டுள்ளன. ஆனால் கோடை வெயிலின் உக்கிரம் காரணமாக பயணிகளின் எண்ணிக்கை குறைவாகவே உள்ளது.
100 டிகிரியை தாண்டியது வெயில். நடமாட்டமின்றி வெறிச்சோடி காணப்படும் சாலைகள்.
தமிழகம் புதுவையில் கடந்த ஆண்டுகளில் இல்லாததை விட தற்போது அதிக அளவில் வெயில் கொளுத்தி வருகிறது. இயல்பை விட 9 டிகிரி வெப்பம் அதிகரிக்கும் என்று வானிலை ஆய்வு மையம் எச்சரித்துள்ளது. கோடை வெயில் தொடங்கிய நிலையில் புதுவையில் வெயிலின் அளவு 95 டிகிரிக்குள்ளேயே இருந்து வந்தது. இந்த நிலையில் கடந்த இரு தினங்களாக 98.6 டிகிரி என பதிவாகியுள்ளது. மேலும் 104 டிகிரியாக வெயில் பதிவானது. இதன் மூலம் இந்த ஆண்டு முதன்முறையாக 100 டிகிரியை வெயில் தாண்டியுள்ளது. வழக்கத்தை விட காலை 10 மணிக்கு மேல் பகல் முழுவதும் வெயில் சுட்டெரித்து வருகிறது. இதனால் பொதுமக்கள் வீட்டுக்குள்ளேயே முடங்கியுள்ளனர். தவிர்க்க முடியாத காரணங்களுக்காக வெளியே வந்தவர்கள் தகிக்கும் வெயிலால் தவித்தனர். வழக்கத்திற்கு மாறாக கடை வீதிகளில் கூட்டம் இல்லை. நேரு வீதி, அண்ணா சாலை, மிஷின் வீதி, காந்தி வீதி, 100 அடி சாலை, மறைமலை அடிகள் சாலை உள்ளிட்ட பல்வேறு முக்கிய சாலைகள் ஆள் நடமாட்டம் இன்றி வெறிச்சோடி காணப்பட்டது. எப்போதும் பரபரப்பாக காணப்படும் சாலைகள் மக்கள் நடமாட்டமின்றி பகலில் வெறிச்சோடியதால் ஜவுளி நிறுவனங்கள் உள்ளிட்ட வர்த்தக நிறுவனங்களில் வியாபாரம் வெகுவாக பாதிக்கப்பட்டது. வெயிலுக்கு இதமாக ஜூஸ் வகைகள், வெள்ளரி, கிர்ணிப்பழம், ஐஸ்கிரீம் போன்றவற்றை மக்கள் விரும்பி வாங்கி சாப்பிட்டனர். மாலையில் பொதுமக்கள், சுற்றுலா பயணிகள் கடற்கரை, பாண்டி மெரினா உள்ளிட்டவற்றை நோக்கி படையெடுத்தனர். இதனால் நள்ளிரவு வரை கடற்கரையில் மக்கள் கூட்டம் அலைமோதியது.
இப்போ பொதுமக்கள்லாம் இப்போ எச்சரிக்கையாக இருக்கணும். இந்த வெயிலில் ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். ஆனால் எச்சரிக்கையாக இருக்கிறாங்க. ஆனால் இப்போது டூரிஸ்ட் பிளேஸ் சுத்தமாக எல்லா இடத்துலையுமே வியாபாரம் எங்கேயுமே இல்லை. ஆனால் பீச்சில் இருக்கும்போது சுத்தமாக இல்லை. ஆனால் எல்லா சீசன்லையும் வியாபாரம் பண்ணுவோம். சீசனில் ஒரு மாதத்தில் வியாபாரம் பண்ணி கடத்தை அடைப்போம். ஆனால் இந்த சீசனில் சுத்தமாக ஒரு விஷயம் இல்லை, வியாபாரமும் பண்ண முடியல. ஆனால் இந்த வெயிலில் தாக்கத்தில் வந்து சாலை ஓரத்தில் இருக்கிற போலீஸ்காரங்களுக்கு இப்போ நம்மளுக்கே இப்படி இருக்குன்னா ரோட்டில் வந்து உச்சி வெயிலில் இது பண்ணுறாங்க. மக்கள் பணியில் பாதுகாத்துனுக்கிறாங்க. மக்கள் பணியில் பாதுகாக்கிற அந்த காவல்துறைக்கும் நகராட்சி ஊழியருக்கும் இன்றிலிருந்து மோர் வழங்குறோம். வியாபார சங்கமாக மோர் வழங்குறோம். மோர், ரசனா, சர்பத்து, தண்ணி பாட்டில் வழங்குறோம். ஒரு மாதம் காலம் இன்னிலேருந்து நம்ம வழங்க இருக்கிறோம். இந்த வெயிலின் தாக்கம் குறைய வரைக்கும் வழங்குவோம். நன்றி சார்.
அது வேறு எங்களுக்கு பயமாக இருக்குது, என்ன வருமானம். இன்னும் கத்திரியே ஆரம்பிக்கல, அதுக்குள்ளே வெயில் தாக்கத்தில் ஜனங்கள் வெளியில் வர்றது ரொம்ப கஷ்டப்பட்டுன்னு ரொம்ப வியாபாரமும் இல்லாமல் ரொம்ப நம்ம கவலையில் இருக்கோம்.
பிரசித்தி பெற்ற காரைக்கால் அம்மையார் மாங்கனி திருவிழாவை முன்னிட்டு நடைபெற்ற பந்தக்கால் முகூர்த்த நிகழ்வில் ஏராளமானோர் பங்கேற்பு.
புதுச்சேரி யூனியன் பிரதேசம் காரைக்காலில் உள்ள பிரசித்தி பெற்ற காரைக்கால் அம்மையார் கோவிலில் காரைக்கால் அம்மையாரின் வாழ்க்கை வரலாற்றை நினைவு கூறும் வகையில் ஆண்டுதோறும் ஒரு மாத காலத்திற்கு மாங்கனி திருவிழா விமர்சையாக கொண்டாடப்பட்டு வருகிறது. இந்த ஆண்டு மாங்கனி திருவிழா வரும் ஜூன் 19ஆம் தேதியன்று மாலை மாப்பிள்ளை அழைப்பு நிகழ்ச்சியுடன் தொடங்குகிறது. முக்கிய நிகழ்ச்சிகளாக ஜூன் 20ஆம் தேதி திருக்கல்யாணம், ஜூன் 21ஆம் தேதி சுவாமி வீதி உலா, மாங்கனி இறைத்தல் நிகழ்ச்சியும் நடைபெறுகிறது. இதையொட்டி பந்தக்கால் முகூர்த்தம் நடைபெற்றது. முன்னதாக அம்மையாருக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து கலசம் எடுத்து வரப்பட்டு பந்தலுக்கு திரவியங்களுடன் அபிஷேகம் நடைபெற்றது. பின்பு மகா தீபாராதனை செய்யப்பட்டது. இதில் ஆலய தனி அதிகாரி உள்ளிட்ட ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டனர்.
ஃபியூச்சர் இந்தியா அறக்கட்டளை சார்பில் மோடி ஃபாரஸ்ட் திட்டத்தின் கீழ் 1 லட்சம் மரக்கன்றுகள் நடும் விழா அமைச்சர் சாய்ஜே சரவணன்குமார் தொடங்கி வைத்தார்.
புதுச்சேரியில் நாளுக்கு நாள் மரங்களின் எண்ணிக்கை குறைந்து வருவதால் வெப்பத்தின் தாக்கம் மேலும் அதிகரித்து காணப்படுகிறது. ஆகையால் புவி வெப்பமாவதை தடுக்க ஃபியூச்சர் இந்தியா அறக்கட்டளை மூலம் மோடி ஃபாரஸ்ட் திட்டத்தின் கீழ் மரக்கன்றுகள் நடப்பட்டு வருகிறது. அதன்படி உசுட்டேரி மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் 1 லட்சம் மரக்கன்றுகள் நடுவதற்கு ஃபியூச்சர் இந்தியா அறக்கட்டளை ஏற்பாடு செய்துள்ளது. இதற்காக அறக்கட்டளைக்கு Aero Crane Technologies, JP Aluminium, Green Warrior, Vallalar Agency, Amazement Food உள்ளிட்ட நிறுவனங்களை சேர்ந்த தொழிலதிபர்கள் 1 லட்சம் மரக்கன்றுகளை நன்கொடையாக வழங்குகின்றனர். இதற்கான துவக்க விழா ஊசுடு தொகுதி கோனேரிக்குப்பம் பகுதியில் நடைபெற்றது. இதில் புதுச்சேரி குடிமைப் பொருள் வழங்கல் மற்றும் நுகர்வோர் விவகாரங்கள் துறை அமைச்சர் சாய்ஜி சரவணகுமார் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு ஃபியூச்சர் இந்தியா அறக்கட்டளையின் உயர்மட்ட குழு தலைவர் மூர்த்தி தலைமையில் நிறுவனர் ராஜா மனோகரிடம் மரக்கன்றுகளை வழங்கி நிகழ்ச்சியை துவக்கி வைத்தார். இந்த நிகழ்ச்சியில் ஃபியூச்சர் இந்தியா அறக்கட்டளையின் செயல் தலைவர் சுபலட்சுமி, நிர்வாகி குமரன், ரமேஷ், ஐயனார், மல்லிகா, கர்ணா, சதீஷ் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.
இந்த பாடி போயிடுதுமா, அப்படியே வந்துடும்.
புதுவை மாநில கபடி சங்கம் சார்பில் வில்லியனூரில் இலவச கபடி பயிற்சி முகாம் தொடங்கியது.
புதுவை மாநில கபடி சங்கம் சார்பில் வில்லியனூரில் இலவச கபடி பயிற்சி முகாம் தொடங்கியது. வில்லியனூர் மறவர் விளையாட்டு திடலில் தொடங்கிய கபடி பயிற்சி முகாமில் புதுவை மாநில கபடி சங்க சேர்மன் ஜெயராமன் கலந்து கொண்டு முகாமை தொடங்கி வைத்தார். இதில் புதுவை மாநில கபடி சங்க நடுவர் குழு சேர்மன் மலையன், கபடி சங்க செயலாளர் ஆரியசாமி ஆகியோர் முன்னிலை வகித்தனர். 2 நாட்கள் நடக்கவுள்ள பயிற்சி முகாமில் புதுச்சேரியின் பல்வேறு பகுதியிலிருந்து 11 வயது முதல் 15 வயது வரை உள்ள சிறுவர் மற்றும் சிறுமியர்கள் சுமார் 200க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். முகாமில் தேர்வாகும் சிறுவர் சிறுமியர்களுக்கு ஒரு வருட ஃபிட்னஸ் இலவச பயிற்சியும் பயிற்சிக்கான சாதனங்களும் இலவசமாக வழங்கப்பட உள்ளது. தேர்வாகும் அனைவருக்கும் தேசிய விளையாட்டு ஆணையத்தின் பயிற்சியாளர்களை கொண்டு பயிற்சி அளிக்கப்பட உள்ளது. சிறுமியர்களுக்கு பெண் பயிற்சியாளர்கள் மூலம் பயிற்சி அளிக்கப்பட உள்ளது. முகாமில் வெற்றி பெறும் 20 சிறந்த சிறுமியர்களுக்கு ஓராண்டிற்கான ஊட்டச்சத்து இலவசமாக வழங்கப்படும். இந்த பயிற்சியில் நடுவர் குழு கன்வீனர் தாமஸ், உதவி கன்வீனர் அருள் பிரசாத், உடற்பயிற்சி ஆசிரியர் பக்தன், பயிற்சியாளர்கள் ஆனந்த், ராஜா, சாந்தராம், புவியரசன் மற்றும் பயிற்சி முகாமை ஏற்பாடு செய்த மறவர் கபடி விளையாட்டு சங்க தலைவர் செல்வராசு, பயிற்சியாளர் பாஸ்கர், செயலாளர் மருதப்பன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
இப்போ வந்து செலெக்ஷன் பண்ணுறோம். எதுக்கு சொல்லு? இல்லை, குறைஞ்சபட்சம் எவ்வளோ? குறைஞ்சபட்சம் 12 லட்ச ரூபா, மினிமம் 12 லேக்ஸ். அடுத்த வருஷம் கண்டினியூ ஆகும். இந்த 100 பேர்.
வானூர் அருகே தறிக்கட்டு ஓடிய லாரி சுங்கச்சாவடி தடுப்பு கட்டை மீது மோதி விபத்தான சம்பவம் சிசிடிவி காட்சிகள் வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
கடலூர் மாவட்டம் வடலூர் பகுதியை சார்ந்தவர் துரைராஜ். இவர் கடலூரில் இருந்து பெருமுக்கல் கிராமத்தில் உள்ள குவாரிக்கு மணல் ஏற்ற அதிகாலை கடலூரில் இருந்து வானூர் மார்க்கமாக புதுச்சேரி திண்டிவனம் தேசிய நெடுஞ்சாலை சாலையில் சென்று கொண்டிருந்தார். அப்போது முரட்டாண்டி சுங்கச்சாவடி அருகே வந்து கொண்டிருந்த போது ஓட்டுநர் கட்டுப்பாட்டை இழந்த லாரி தறிகெட்டு ஓடி சுங்கச்சாவடியினுள் உள்ள தடுப்பு கட்டை மீது மோதி விபத்திற்குள்ளானது. லேசான காயங்களுடன் ஓட்டுநர் உயிர் தப்பினார். மேலும் அங்கிருந்தவர்கள் அவரை மருத்துவமனைக்கு சிகிச்சைக்காக அனுப்பி வைத்தனர். மேலும் இந்த விபத்து குறித்த சிசிடிவி காட்சிகள் வெளியாகி பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
ஜீவானந்தம் 90 ஸ்டார் முன்னாள் மாணவர்கள் ஒன்றிணைந்து ராஜீவ்காந்தி குழந்தைகள் மருத்துவமனை எதிரே பொதுமக்களுக்கு இலவச மோர் வழங்கினர்.
புதுச்சேரி ஜீவானந்தம் 90 ஸ்டார் முன்னாள் மாணவர்கள் ஒன்றிணைந்து தங்களின் குழுவின் சார்பாக பொதுமக்களுக்கும் மாணவ செல்வங்களுக்கும் பல்வேறு நலத்திட்ட உதவிகளை வழங்கி வருகின்றனர். அந்த வகையில் கோடை வெயிலின் தாக்கம் அதிகமாக உள்ளதால் பொதுமக்கள் பெரும் அவதிக்கு உள்ளாகி வருகின்றனர். இதனை கருத்தில் கொண்டு புதுச்சேரி ராஜீவ்காந்தி குழந்தைகள் மருத்துவமனை எதிரே 90 ஸ்டார் நண்பர்கள் குழுவின் சார்பாக தொடர்ந்து இரண்டாவது முறையாக பொதுமக்களுக்கு இலவச மோர் வழங்கப்பட்டது. இதில் ஜீவானந்தம் 90 ஸ்டார் முன்னாள் மாணவர்கள் கலந்து கொண்டு பொதுமக்களுக்கு இலவச மோர் வழங்கினர்.
உழவர்கரை புனித ஜெயராகினி அன்னை ஆலய 309வது ஆண்டு பெருவிழா கொடியேற்றத்துடன் தொடங்கியது.
உழவர்கரை புனித ஜெயராகினி அன்னை ஆலய 309வது ஆண்டு பெருவிழா கொடியேற்றத்துடன் தொடங்கியது. இந்த நிகழ்வில் அன்பு ஆத்ரேய அறக்கட்டளை நிறுவனரும் அதிமுக பிரமுகருமான முனைவர் அருள் செழியன் பங்கேற்று பொதுமக்களுக்கு குளிர்பானங்களை வழங்கினார். அவருடன் உழவர்கரையை சார்ந்த லூர்து ராஜா, அன்பு, பிரகாஷ், தேவராஜ், ராமச்சந்திரன், ஜெயராஜ், டேனி மற்றும் பலர் கலந்து கொண்டனர்.
சென்னையில் உடல் எடை குறைப்பதற்கான சிகிச்சை பெற்ற இளைஞர் உயிரிழந்த விவகாரத்தில் தமிழக அரசு விசாரணையை விரைந்து முடிக்க நடவடிக்கை எடுக்க புதுச்சேரி முதலமைச்சர் ரங்கசாமி அழுத்தம் தரக்கோரி பெற்றோர்கள் மனு அளித்தனர்.
புதுச்சேரியை சேர்ந்த 26 வயதான ஹேமச்சந்திரன் என்பவர் சென்னை பம்மல் பகுதியில் உள்ள தனியார் மருத்துவமனையில் உடல் எடை குறைப்பதற்கான அறுவை சிகிச்சை மேற்கொண்ட போது சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தார். இதனையடுத்து முறையான விசாரணை மேற்கொள்ள வேண்டுமென அவரது பெற்றோர் அளித்த கோரிக்கையின் அடிப்படையில் தமிழக அரசு விசாரணை மேற்கொண்டு அறிக்கை சமர்ப்பிக்கும்படி உத்தரவிட்டது. அந்த உத்தரவின் அடிப்படையில் விசாரணை நடைபெற்று வருகிறது. இந்த நிலையில் உயிரிழந்த இளைஞரின் பெற்றோர் புதுச்சேரி சட்டப்பேரவையில் முதலமைச்சர் ரங்கசாமியை அவரது அலுவலகத்தில் சந்தித்து அவர்களது மகன் உயிரிழந்த விவகாரம் குறித்து நடந்தவற்றை தெரிவித்தனர். மேலும் உயிரிழந்த விவகாரம் தொடர்பான விசாரணையை விரைந்து முடிக்க தமிழக அரசுக்கு முதலமைச்சர் ரங்கசாமி அழுத்தம் தர வேண்டுமெனவும் கோரிக்கை விடுத்தனர்.
அண்ணா வாங்கண்ணா, வணக்கண்ணா.
அப்புறம் எங்கள் மனைவிட்டையும் அவங்ககிட்டையும் கேட்டாங்க. விசாரித்து வச்சுருக்காங்க. அவ்வளோ.
விசாரணை திருப்தி அளிக்கும் வகையில் இருக்கா?
இன்னும் அதனுடைய இது ரிசல்ட்டை சொல்லலையே. ஏன்னா எங்களுக்கு நம்பிக்கை. ஏன்னாக்கா நாங்கள் வந்து டிவியில் தொலைக்காட்சியில் கொடுத்த எங்களுடைய பேட்டியை பார்த்தே அமைச்சர் தமிழக அரசாங்கம் வந்து எங்களுக்கு ஃபோனில் லைனில் வந்தாங்க. அதே பெரிய சந்தோஷம். இவ்வளோ பெரிய துக்கத்துலேயும் பேட்டியை பார்த்துட்டு ஒரு அமைச்சர் என் நம்பரை கண்டுபிடிச்சி எனக்கு லைனில் வந்து இது எந்த குற்றவாளிகளும் நான் தப்பிக்க விடமாட்டேன்னு சொல்லிவிட்டு நாங்கள் சென்னைக்கு போய் அவரை பார்க்க போயிருந்தப்ப துணை செயலாளர் சேது செல்வம், நம்ம ஃப்ரெண்டு சிவகுமார் எல்லாம் போயிருந்தப்ப இதை வந்து எங்களுடைய மருத்துவர் சங்க தலைவர் ரவீந்திரநாத், சாந்தி இவங்கெல்லாம் வந்திருந்தாங்க.
புதுச்சேரியில் உள்ள ஸ்ரீ சாரதா கங்காதரன் கலை கல்லூரியில் தகவல் தொழில்நுட்ப பிரிவு கலை நிகழ்ச்சி நடைபெற்றது.
புதுச்சேரியில் உள்ள ஸ்ரீ சாரதா கங்காதரன் கலை கல்லூரியில் தகவல் தொழில்நுட்ப பிரிவு சார்பில் கலை நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் புதுச்சேரி கராத்தே சங்கத்தின் தலைவர் அசோக் சிறப்பு விருந்தினராக பங்கேற்று சிறப்புரையாற்றினார். இதில் கல்லூரியின் முதல்வர் முனைவர் பாபு வரவேற்புரையாற்றினார். இந்த நிகழ்ச்சியில் பேராசிரியர்கள் மற்றும் மாணவ மாணவிகள் 100க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். மாணவர்களுக்கு சான்றிதழ் மற்றும் பதக்கங்களை புதுச்சேரி கராத்தே சங்கத்தின் தலைவர் அசோக் வழங்கி பாராட்டு தெரிவித்தார்.
புதுச்சேரி மணவெளி அருள்மிகு திரௌபதி அம்மன் ஆலய தீமிதி விழாவில் பாஜக பிரமுகர் விக்கி என்கிற ராஜகணபதி 1000க்கும் மேற்பட்ட பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கினார். புதுச்சேரி மணவெளி அருள்மிகு திரௌபதி அம்மன் ஆலய சித்திரை மாத திருவிழா கடந்த வாரம் தொடங்கியது. இதனையொட்டி விழாவில் முக்கிய நிகழ்வான தீமிதி திருவிழா நடைபெற்றது. இதில் நூற்றுக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். இதனை அடுத்து தீமிதி திருவிழாவில் கலந்து கொண்ட 1000க்கும் மேற்பட்ட பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது.
மணவெளி தொகுதி பாஜக பிரமுகர் விக்கி என்கிற ராஜகணபதி தலைமையில் நடைபெற்ற அன்னதானம் வழங்கும் நிகழ்ச்சியில் சுமார் 1000க்கும் மேற்பட்ட பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் பாஜக பிரமுகர்கள் ஏராளமானோர் மற்றும் பொதுமக்கள் கலந்து கொண்டனர். விளம்பர இடைவெளிக்கு பிறகு செய்திகள் தொடரும்.
உங்க ஒர்க் ஸ்பேஸ்க்கு இல்ல பர்சனல் ஒர்க்கு குவாலிட்டியான கேட்ஜெட்ஸ் தேடுறீங்களா? இனி எங்கேயும் தேடாதீங்க. ஏசர் மால் எக்ஸ்க்ளூசிவ் ஷோரூம் வந்துருங்க. ஆமாங்க, ஏசர் பிராண்டோட லேட்டஸ்ட் மாடல் லேப்டாப், டெஸ்க்டாப், ஆச்சரியப்படுத்தும் அனைத்து தயாரிப்புகளின் ரேஞ்சும் இப்போ நம்ம ஏசர் மால் எக்ஸ்க்ளூசிவ் ஸ்டோர்ல. உங்களோட ஏசர் டெஸ்க்டாப்க்கு தேவையான எல்லா தேவைகளும் எங்க கிட்ட இருக்கு. அதோட ஏசர் மானிட்டர், ஆக்சசரிஸ்னு எல்லாமே இப்போ ஒரே இடத்துல. டிவில இத்தனை ரகங்களான உங்களை ஆச்சரியப்படுத்துற மாதிரி 55 inch UHD, 65 inch UHD டிவிக்கள், 70 inch UHD டிவிக்கள், we series QLED டிவிக்கள். இந்த சம்மருக்கு ஸ்டூடெண்ட்ஸ்க்கு எக்கச்சக்க ஆஃபர்ஸோட Acer Aspire 3 series, Acer Aspire 5 series, Acer Aspire 7 series, Acer Swift thin and light weight, Acer Nitro series, Acer Predator Helios series, Acer projector இவை அனைத்திற்கும் ஸ்டூடெண்ட் ஆஃபர்ல 7% ஸ்பெஷல் டிஸ்கவுண்ட். அதுவும் கூடுதல் உத்தரவாதத்தோட. உங்க ஷாப்பிங்கை இன்னும் ஹாப்பி ஆக்குற மாதிரி பழசுக்கு புதுசு எக்ஸ்சேஞ்ச் ஆஃபர், கூடுதல் வாரண்டி. அதோட பஜாஜ், HDB, HDFC வங்கி மூலம் ஈஸி இஎம்ஐல வாங்கிட்டு போங்க. ஏசர் பொருட்கள் வாங்குங்க, உங்க லைஃப ஹாப்பியா கொண்டாடுங்க. நம்பர் 91, காமராஜ் சாலை, GRT jewellers எதிரில், பாண்டிச்சேரி. செல் 9092588333.
செய்திகள் தொடர்கின்றன. ஆண்டிப்பட்டி நகரின் மையப்பகுதியில் அமைந்துள்ள காவல் தெய்வமான முனியாண்டி சுவாமி கோவில் சித்திரை திருவிழா காப்பு கட்டி விரதம் இருந்த சிறுவர்கள், பெண்கள் உள்ளிட்ட 100க்கும் மேற்பட்டோர் பால்குடம் எடுத்தும் வேல் அலகு குத்தியும் ஆடி வந்து நேர்த்திக்கடன் செலுத்தினர். தேனி மாவட்டம் ஆண்டிப்பட்டி நகரின் மையப்பகுதியில் அமைந்துள்ள காவல் தெய்வமான மேலத்தெரு முனியாண்டி சுவாமி கோவில் சித்திரை திருவிழாவை முன்னிட்டு காப்பு கட்டி விரதமிருந்த சிறுவர்கள், பெண்கள் உள்ளிட்ட 100க்கும் மேற்பட்டோர் பால்குடம் எடுத்தும் வேல் அலகு குத்தியும் ஊர்வலமாக ஆடி வந்து நேர்த்திக்கடன் செலுத்தினர். கடும் வெயிலையும் பொருட்படுத்தாமல் மஞ்சள் நீராடி மேலத்தாளம் முழங்க ஆண்டிப்பட்டி நகரின் முக்கிய வீதி வழியாக ஆடியபடி முனியாண்டி சுவாமி கோவிலை அடைந்து தங்களது நேர்த்தி கடன்களை செலுத்தினர். இதில் நிறைய சிறுவர், சிறுமியர், பெண்கள் அருள் வந்து பக்தி பரவசத்துடன் ஆடி வந்தனர்.
புதுச்சேரியை சேர்ந்த இளம் இயக்குனர் ரேசர் சதீஷ் இயக்கும் இரண்டாவது திரைப்படத்தை முதலமைச்சர் ரங்கசாமி தொடங்கி வைத்தார். புதுச்சேரியை சேர்ந்த இளம் இயக்குனர் ரேசர் சதீஷ் இயக்கிய முதல் திரைப்படம் வெற்றிகரமாக ஓடியது. இந்த படத்தை தொடர்ந்து இரண்டாவது திரைப்படத்தை இயக்க முடிவு செய்த அவர்கள் அதற்கான தொடக்க நிகழ்வு நடைபெற்றது. கோரிமேடு அப்பா பைத்தியசுவாமி ஆலயத்தில் நடைபெற்ற புதிய பட துவக்க விழாவில் முதலமைச்சர் ரங்கசாமி கலந்து கொண்டு இரண்டாவது படத்தை தொடங்கி வைத்தார். இதுகுறித்து இயக்குனர் ரேசர் சதீஷ் கூறும்போது, புதுச்சேரி மக்கள் புதிதாக படத்தை இயக்கும் இயக்குநர்களுக்கு ஆதரவு தர வேண்டும். ஏனென்றால் அடுத்த தலைமுறை இளைஞர்கள் அதிக அளவில் சினிமா எடுப்பதற்கு இது ஒரு ஊன்றுகோலாக இருக்கும் என்று குறிப்பிட்டனர். மேலும் வருகின்ற ஆகஸ்ட் மாதம் இந்த திரைப்படத்தை வெளியிடப் போவதாக தெரிவித்த அவர், அதற்கான பிரம்மாண்ட விழா சென்னை மற்றும் புதுச்சேரியில் எடுக்கப்பட உள்ளதாகவும் குறிப்பிட்டார். மேலும் இளம் இயக்குநர்களை ஊக்குவிக்கும் வகையில் புதுச்சேரி மக்கள் ஆதரவு அளிக்க வேண்டும் எனவும் அவர் கேட்டுக்கொண்டார். பேட்டியின் போது வழக்கறிஞர் ராம் முனுசாமி மற்றும் திரைப்பட குழுவினர் உடனிருந்தனர். என்கவுண்டர் கதையை மையமாக வைத்து உருவாக்கும் ரேசர் சஜஷன் இரண்டாவது திரைப்படத்தில் கதாநாயகனாக அகில் சந்தோஷ் நடிக்க கதாநாயகியாக பிரவீன் நடிக்கிறார். முக்கிய வேடத்தில் அருள்தாஸ், ஜெயக்குமார், சில்மிஷம் சிவா, சிவம், அருண் உதயன், குட்டி கோபி, பூவையார் உள்ளிட்ட பலர் நடிக்கிறார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது.
பராபட்டாரிகாம் ध्यायामि, आवाहयामि। सकलदेवता स्वरूपिणी भुवनेश्वरी पराभट्टारिकां ध्यायामि।
நம்ம ஒரு தனி ஸ்டேட்டு. நம்ம ஸ்டேட்ல இருந்து நிறைய படம் வரணும். இப்போ எப்படி கேரளா ஸ்டேட்ல இருந்து ஒரு படம் பண்ணியிருக்காங்க அப்படிலாம் நம்ம பாராட்டுறோம். ஸோ நம்ம தமிழ் தான் பேசுறோம். தமிழ்நாட்டில் எல்லாமே எல்லாமே கரெக்ட் தான். ஆனால் நம்ம ஊர்ல இருந்து நிறைய படம் வரணும். இங்க இருக்கவங்களும் யங் டேலண்டட்ஸ் நிறைய பேர் இருக்காங்க.
திருதியை முன்னிட்டு சிவவள்ளி விலாஸ் ஜுவல்லரியில் வரும் 13ஆம் தேதி வரை சிறப்பு சலுகை அறிவிக்கப்பட்டுள்ளது.
திருதியை முன்னிட்டு சிவவள்ளி விலாஸ் ஜுவல்லரியில் வரும் 13ஆம் தேதி வரை சிறப்பு சலுகை அறிவிக்கப்பட்டுள்ளது. காரைக்காலில் நடைபெற்ற இலவச பல் பரிசோதனை மற்றும் விழிப்புணர்வு முகாமில் 800க்கும் மேற்பட்டோர் பயன்பெற்றனர். காரைக்கால் மாவட்டத்தில் உள்ள மக்கள் பயன்பெறும் வகையில் இலவச பல் பரிசோதனை மற்றும் விழிப்புணர்வு முகாம் பிரபல தனியார் பள்ளியில் மற்றும் மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி பல் மருத்துவமனை சார்பில் நடைபெற்றது. இன்றும் நாளையும் நடைபெறவுள்ள இம்முகாமிற்கான துவக்க நிகழ்ச்சி நடைபெற்றது. முகாமில் பல் மருத்துவர்கள் பல் துலக்குவதின் நுட்பங்கள் பற்றியும் வாய்வழி புற்றுநோய் விழிப்புணர்வுகள் பற்றியும் பொதுமக்களுக்கு விழிப்புணர்வுகளை எடுத்துரைத்தனர். இன்றைய முகாமில் சுமார் 800க்கும் மேற்பட்ட மக்கள் கலந்து கொண்டு பயனடைந்தனர். மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி மாவட்ட தலைவர் சக்தி BS Vasan விழாவை தலைமை தாங்கி நடத்தினார். பள்ளியின் தாளாளர் மணிமேகலை கண்ணையன், ரோட்டரி சங்கத்தினர் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். பள்ளி நிர்வாகி மது கண்ணையன் அனைவருக்கும் நன்றி கூறினார். இம்மருத்துவ முகாமில் பல் அடைத்தல், பல் சீரமைப்பு, வேர் சிகிச்சை, பல் சுத்தம் செய்தல், பல் அகற்றம் உள்ளிட்ட பல் சார்ந்த அனைத்து சிகிச்சைகளும் இலவசமாக அளிக்கப்பட்டது.
நாளும் வீண் போகாது, அப்படியே வளர்ந்து கொண்டே வரும். நமக்கே தெரியாது அதனுடைய வளர்ச்சி. அம்மா சொல்லுவாங்க அடிக்கடி, எல்லாத்துக்கும் நீ செலவு பண்ணுவேன், வீணாக போயிடுவாங்க. உள்ளார ஆழ்ந்து நீங்கள் சிந்திச்சிங்கன்னா நீங்கள் எங்கேயும் போய் தேடலாம், உங்களுக்குள்ளாரையே இருக்குது. நீங்கள் சுத்தமாக இருந்தால் தெய்வம் உங்களோடயே இருக்கும்.
ஓகே.
கண்டிப்பா வந்து அவங்க அதை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி
குண்டலப்பியூர் ஸ்ரீ ஓம் நாகம்மாள் திருக்கோவில் 72வது ஆண்டு பிரம்மோற்சவ விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. விழுப்புரம் மாவட்டம் விக்கிரவாண்டி அடுத்த குண்டலப்புயூர் கிராமத்தில் எழுந்தருளியுள்ள ஸ்ரீ அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகி ஸ்ரீ ஓம் நாகம்மாள் திருக்கோவில் 72ஆம் ஆண்டு பிரம்மோற்சவ விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. பிரம்மோற்சவ விழாவை முன்னிட்டு அம்மனுக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனை நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து பால்குடம் எடுத்தல், அக்னிகரக ஊர்வலம், அம்மன் பல்லக்கு விமானத்தில் வீதி உலா உள்ளிட்டவை மிக சிறப்பாக நடைபெற்றது. இந்நிகழ்ச்சி ஏற்பாட்டினை ஆலய தர்மகர்த்தார்கள் நாகராஜன், முருகன், பிரதீப் ராஜ், பிரகாஷ் உள்ளிட்ட கிராம பொதுமக்கள் செய்திருந்தனர். மீண்டும் தலைப்புச் செய்திகள். உடல் எடை குறைப்பு அறுவை சிகிச்சையின் போது இளைஞர் உயிரிழந்த விவகாரம், முதலமைச்சர் ரங்கசாமியிடம் பெற்றோர் மனு. 100 டிகிரியை தாண்டியது வெயில், மக்கள் நடமாட்டமின்றி வெறிச்சோடிய சாலைகள். புதுச்சேரி இயக்குனர் ரேசர் சதீஷ் இயக்கும் திரைப்படம் முதலமைச்சர் ரங்கசாமி தொடங்கி வைத்தார். இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. உங்களிடமிருந்து விடைபெறுவது ஜானகி. செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள கமலா தொலைக்காட்சியின் சமூக வலைதளத்தை பின்பற்றவும். நன்றி, வணக்கம்.